அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நாளைய தினம் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. அதுவும் இந்த வருடம் ஏகாதசி திதி அன்று பிறப்பதனால் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. புரட்டாசி மாதம் சொல்லிட்டாலே எல்லா நாளும் ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இப்போ வந்து புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் மாதம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது புரட்டாசி மாதம். ஒரு சிலர் நாள் தவறாமல் பெருமாள் கோயிலுக்கு செல்வாங்க. ஒரு சிலர் சனிக்கிழமை மிஸ் பண்ணாமல் பெருமாள் கோயிலுக்கு போவாங்க. ஸோ நாளைக்கும் புரட்டாசி முதல் நாள் அப்படிங்கிறதுனால உங்கள் வீட்டு அருகே இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் சென்று வரலாம். சில கோயிலில் உங்கள் வீட்டுக்கிட்டக்க பெருமாள் கோயிலே இல்லாட்டினாலும் ஒரு சில கோயில்களில் பெருமாள் விஷ்ணு மூர்த்தி இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் ஒரு பிள்ளையார் கோயிலில் விஷ்ணுவோடைய மூர்த்தி இருக்கும். அதை நம்ம பெருமாளாக நினைத்து நீங்கள் வழிபட்டு அங்கே சென்று கூட நீங்கள் பெருமாளாக அவரை நினைத்து வழிபட்டு வரலாம். அதாவது விஷ்ணு உடைய சின்ன மூர்த்தியை அப்படி கூட நீங்கள் போயிட்டு வரலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த மாதம் முழுவதும் கண்டிப்பாக நீங்கள் தீர்த்தம் வையுங்க. அந்த தீர்த்தம் பஞ்சலோக பாத்திரத்தில் நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, பஞ்சபாத்திரம் சொல்லுவோம். அந்த பஞ்சபாத்திரத்தில் தீர்த்தம் வைக்கும்போது வெறும் தண்ணீர் மட்டும் வைக்காமல் இந்த 3 பொருளை சேர்த்து கொள்ளுங்கள். ஒன்று பச்சை கற்பூரம், இரண்டாவது கிராம்பு, மூன்றாவது ஒரு ஏலக்காய். ஒரு கிராம்பு ஒரு ஏலக்காய் போதும். அதை தட்டி நீங்கள் ஒரு கல் இடிகல்ல வச்சு தட்டி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை இது தினம் இடித்து நான் போடுறதுக்கு சிரமமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க, ஏன்னா இந்த தீர்த்தத்தை தினமும் நீங்கள் புதுசாக தான் வைக்கணும். இன்னும் ஒரு நாள் வச்சுட்டு அதே 3 நாளைக்கு தொடர்ச்சியாக வச்சுருக்கக்கூடாது. இப்போ இன்றைக்கி அந்த தீர்த்தம் வச்சிங்கன்னா மறுநாள் புதிதாக மாற்ற வேண்டும். அப்படி அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், தினம் தினம் இடிக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், ஒரு மொத்தமாக ஒரு 10 கிராம்பு 10 ஏலக்காவை என்ன பண்ணுங்கள், தனித்தனியாக இடித்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தினம் தினம் அதிலிருந்து ஒரு பிஞ்ச் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு பச்சை கற்பூரத்தை கைகளாலே நசுக்கி போடுற மாதிரி இதுலேருந்து ஒரு பிஞ்ச் எடுத்து போட்டுக்கோங்க. உங்களால் முடிந்தால் உங்கள் வீட்டில் துளசி இருக்கின்றது அப்படின்னா ஒரு துளசி இலை அந்த தீர்த்தத்தில் போட்டுக்கோங்க. அதன் பின் இந்த துளசி இலையை எடுக்கிறதுலையும் ஒன்று சொல்கிறேன். உங்கள் வீட்டில் துளசி செடி வச்சுருக்கீங்க, அது வழிபாடு செய்கிறீங்கன்னா அந்த வழிபாடு செய்யக்கூடிய துளசியிலேருந்து துளசி இலை எடுக்கக்கூடாது. தனியாக நீங்கள் துளசி இலை பறிக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு செடியை வச்சுக்கோங்க, போட்டு வச்சுக்கோங்க. இல்லை நான் எங்கள் வீட்டில் அப்படி இல்லைன்னா இப்போ இருந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்படியும் துளசி இருக்கும், அதில் விதை இருக்கும் இல்லையா, அதை வேறு ஒரு தனியாக ஒரு தொட்டியில் போட்டு தனியாக நம்ம பயன்பாட்டிற்குன்னு துளசியை வளர்க்கலாம். என்ன பயன்பாடுனா, இந்த மாதிரி சளி காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கும்போது துளசி இலை பறித்து நம்ம கஷாயம் வைக்கலாம். அதனால் அப்படி ஒரு பயன்பாட்டிற்கு நீங்கள் தனியாக ஒரு துளசியை வளர்த்துக்கோங்க.
இல்லை எங்கள் வீட்டில் பூஜை செய்யக்கூடிய துளசி தான் இருக்குது, இப்போ நாளைக்கு நான் துளசிக்கு என்ன பண்ணுவேன்னா, ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த துளசி பூஜை செய்யக்கூடிய துளசியை வந்து லைட்டாக ஆட்டினீங்கன்னா ஏதாவது 1-2 இலையாவது கீழே விழுகும். அந்த துளசி இலையை எடுத்து நீங்கள் தீர்த்தத்தில் வச்சுக்கலாம். நாளைக்கு தற்சமயத்துக்கு இது வழி சொல்கின்றேன், அதை எடுத்து நாளைக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த தீர்த்தத்தை நீங்கள் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நெய்வேத்தியம் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணதுக்கப்புறம் இந்த தீர்த்தத்தை வந்து குடும்பத்தில் இருக்க எல்லோருக்குமே கொடுக்கணும். கொடுத்து குடிக்க வச்சுக்கோங்க. இதே வந்து நீங்கள் சாயந்தரமும் இதே தீர்த்தத்தை இதே மாதிரி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் கொடுக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் கொஞ்சம் பள்ளியெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க காலையில் மட்டும் தீர்த்தத்தை கொடுத்து விட்டுருங்க. சாயந்தரம் சாமி மட்டும் கும்பிட்டுக்கோங்க. மறுநாள் என்ன பண்ணுங்கள், இந்த மொதல் நாள் வைத்த தீர்த்தத்தை ஏதேனும் ஒரு செடிக்கு விட்டுருங்க. செடிக்கு விட்டுருங்க. எங்கள் வீட்டில் செடியே இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம், நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கூட நீங்கள் விட்டுக்கலாம். விட்டு கூட நீங்கள் அதை குளிச்சுக்கலாம். அப்படி கூட பண்ணிக்கலாம். இல்லை குழந்தைகளுக்கு குளிக்கக்கூடிய நீரில் கூட அந்த தீர்த்தத்தை விட்டு நீங்கள் குளிக்க வச்சுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஸோ இந்த 2 ஆப்ஷன் இருக்குது. மூணாவது நீங்கள் மிக முக்கியமாக இதை செய்ய வேண்டியது, உங்களால் முடிந்தால் சனிக்கிழமை சனிக்கிழமை இதை பண்ணலாம். இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு மாதத்தின் முதல் நாள் நீங்கள் என்ன பண்ணலாம், யாரேனும் மூவருக்கு அல்லது ஒருத்தருக்கு ஒரு அன்னதானம், அதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தாங்கன்னா கோயிலுக்கு வெளியில் யாசகம் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு யாரேனும் ஒருத்தருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லை 3 பேர் இருக்காங்கன்னா 3 பேருக்குமே உங்களால் முடிந்தால் வாங்கி கொடுங்க. இது வந்து காலையில் வாங்கி தரணுமா, மத்தியானம் நீங்கள் எப்போ நேரம் கிடைத்து எப்போ போகிறீங்களோ, காலையில் போனீங்கன்னா காலையில் சாப்பாடு வாங்கி கொடுங்க. சாயந்தரம் போனீங்கன்னா நைட்டு டிஃபன் கூட வாங்கி கொடுங்க. இல்லை வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல மத்தியானம் நீங்கள் பார்க்குறீங்க, மத்தியானம் மெனக்கட்டு இதுக்குன்னு கூட வெளியே போய் யாராவது பசியில் வாடுறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அது வந்து சாப்பாடாக மீல்ஸ் கூட வாங்கி தரலாம். இல்லாட்டி லெமன் ரைஸ் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸாக கூட நீங்கள் வாங்கி தரலாம். உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்தது தயிர் சாதம்னா தயிர் சாதத்தை கூட வாங்கி கொடுங்க, ரொம்பவுமே நல்லது. நாளைய தினம் இந்த ஒரு ஒன்றை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் பண்ணுங்கள். அதன்பின் இந்த மாதந்தோறும் தீர்த்தம் வைத்து இப்படி வழிபடுவதனால் இந்த மாதந்தோறும் அவங்க குழந்தைங்களும் வீட்டில் இருக்கவங்களும் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. உங்களோட அதாவது வைப் வந்து கொஞ்சமாவது இன்க்ரீஸ் ஆகும். நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு முன்னேற்றம் தடையோ ஏதாவது ஒரு காரிய தடையோ இல்லாமல் நம்ம மனசு வந்து ரொம்பவுமே அமைதியாக இருக்கும். இந்த பதிவில் நான் அந்த தீர்த்தத்தை பற்றி சொல்லும்போதே என் மனமே அமைதியாக இருக்கின்றது. அந்த அமைதி வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் அந்த தீர்த்தத்தை தினம் தினம் வைத்து கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக சில பல அற்புதங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நடக்கும். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு உபயோகப்படும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பகிருங்கள்.